பள்ளி மாணவர்களுக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் நடத்தப்படும் மாநில அளவிலான கடற்கரை கைப்பந்து போட்டி 38 மாவட்டங்களிலிருந்து 228 அணிகள் பங்கேற்பு. தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பில் மாநில அளவிலான கடற்கரை கைப்பந்து போட்டி சென்னை ஒட்டியுள்ள கோவளம் கடற்கரையில் நடைபெற்று வருகிறது. கோவளம் புனித ஜோசப் மேல்நிலை தாளாளர் அருட்தந்தை அமோர் பவராஜ் ஒருங்கிணைப்பில் தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களிலிருந்து ஆண்கள், பெண்கள் இரு பிரிவாக 14 வயது, 17 வயது, 19 வயதாக மூன்று கட்டமாக நடைபெற்று வருகிறது. முதலாவதாக மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் அணிகளை தேர்வு செய்து தற்போது நடைபெற்று வரும் கடற்கரை கைப்பந்து போட்டியில் பங்கேற்றுள்ளனர். இதில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், சேலம், நாமக்கல், மதுரை உள்ளிட்ட 38 மாவட்டங்களிலிருந்து 228 அணிகள் கலந்து கொண்டுள்ளது விளையாடி வருகின்றன. மாநில அளவில் மாணவர்களுக்கான கடற்கரை கைப்பந்து போட்டி இன்று துவங்கப்பட்டது. இதில் கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கம் சுந்தர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெண்களுக்கான கைப்பந்து போட்டியை வைத்தனர். இதில் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன், சென்னை மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் செங்கதிர், செங்கல்பட்டு மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் திருவாளர் செல்வம், பெரம்பலூர் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் விஸ்வநாதன், கோவளம் புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் சந்தனமேரி, கோவளம் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் மற்றும் கேளம்பாக்கம் ஊராட்சி சிறப்பு விருந்தினர் அவர்கள்.
அப்படி போறீங்களா? சார், அப்படி போறீங்களா? அப்படி போங்க மேடம்.
கொஞ்சம் பின்னாடி.
ஆ okay super.
Last time நம்ம ஆல் இந்தியா யூனிவர்சிட்டிக்கு அஃபிஷியலாக வந்தாங்க.
நீங்க தந்தி டீம்ன்றீங்க, ஒரு பக்கமா ஒரே டீம் எடுத்து மாதிரி இருந்தா அதனால தான் வெளியே அனுப்பலாம்.
அப்படிங்களா? பரவாயில்ல பரவாயில்ல.
அவள் நல்லா கொடுங்க அவளுக்கு. நீங்க தந்தி டீம்ன்றீங்க, ஒரு பக்கமா ஒரே டீம் எடுத்துருந்த மாதிரி இருந்தது. அதனால தான் வெளியே அனுப்பலாம்.
அப்படிங்களா? பரவாயில்ல, பரவாயில்ல.